ரெக்ஸ் மருத்துவமனை சார்பாக நடைபெறவுள்ள இதில் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் 300க்கும் மேற்பட்ட எலும்பியல் மருத்துவ நிபுணர்கள், ஆராய்ச்சியாளர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக மருத்துவர் ரெக்ஸ் தகவல். கோவை பூ மார்க்கெட் பகுதியில் செயல்பட்டு வரும் ரெக்ஸ் ஆர்த்தோ மருத்துவமனை சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஆர்த்தோ சிகிச்சையில் சர்வதேச அளவிலான நவீன மாற்றங்கள் குறித்து தெரிந்து கொள்ளும் வகையில் கருத்தரங்கம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு கோவை அவிநாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டல் அரங்கத்தில் முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் தற்போதைய புதிய கருத்துக்கள் எனும் தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு ரெக்ஸ் ஆர்த்தோ மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பேசிய ரெக்ஸ் ஆர்த்தோ மருத்துவமனையின் தலைமை எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ரெக்ஸ், வரும் செப்டம்பர் 22ஆம் தேதி செயற்கை நுண்ணறிவு பெற்ற ரோபோட்டிக் முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் தற்போதைய புதிய கருத்துக்கள் பற்றிய கருத்தரங்கம் நடைபெற உள்ளதாகவும், இந்த கருத்தரங்கில் 300க்கும் மேற்பட்ட பிரசித்தி பெற்ற எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் கலந்து கொள்வதாக தெரிவித்தார். கருத்தரங்கில் முக்கிய நிகழ்வுகளாக ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பற்றி வெளிநாட்டு எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களின் விரிவுரைகள், செயற்கை நுண்ணறிவு பெற்ற ரோபோ செய்யும் முழங்கால் மூட்டு அறுவை சிகிச்சையின் நேரடி ஒளிபரப்பு, தற்போது மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் உள்ள தொழில்நுட்ப முன்னேற்றம் மற்றும் நுட்பங்கள் பற்றி கலந்துரையாடல் என்று பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். மேலும் எலும்பியல் துறையில் உள்ள புதுமையான பொருட்கள் மற்றும் சேவைகள் பற்றிய கண்காட்சியும் நடைபெறுவதாகவும் குறிப்பிட்டார்.